முன்னணி காமெடி நடிகர் கூட அப்படியொரு உறவு. ரகசியமா கல்யாணம் பண்ணிக்கிட்ட தேவயானி. தமிழ் சினிமாவுல தொடர்ந்து கொஞ்சம் டீசென்ட்டான ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு நடிச்சிட்டு வர்ற நடிகைகள்ல முக்கியமானவங்க நடிகை தேவயானி. தேவயானிக்கு அப்படின்னு அப்பவே ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே இருந்துட்டு வந்துச்சு. தேவயானிக்கு திரைத்துறையில அவங்களோட மார்க்கெட்டை உயர்த்தி விட்ட படம் அப்படின்னா அது சூரியவம்சம் தான். விக்ரமன் திரைப்படத்துல உருவான சூரியவம்சம் ஒரு சாதாரண குடும்ப கதையை கொண்ட திரைப்படமா இருந்தாலும் கூட அதுல தேவயானி தான் முக்கியமான கதாபாத்திரமா இருந்தாங்க. சொல்லப்போனா அந்த படத்துல கதாநாயகனா வரக்கூடிய சரத்குமாரை விடவும் முக்கியமான ஒரு கதாபாத்திரமா தேவயானியோட கதாபாத்திரம் இருந்துச்சு. அதுதான் சரத்குமாரை உயர்த்தி விடும் ஒரு கதாபாத்திரமா படத்துல இருந்துச்சு. இந்த படத்தை விக்ரமன் இயக்கி வந்த காலகட்டத்துல அந்த படத்துல உதவி இயக்குனரா பணிபுரிஞ்சிட்டு வந்தவர் தான் ராஜகுமாரன். அப்பத்துல இருந்தே ராஜகுமாரனை காதலிச்சுட்டு வந்தாங்க தேவயானி. அதுக்கு பின்னாடி ராஜகுமாரன் தேவயானிய கதாநாயகியா வச்சு விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. அந்த படத்துல சரத்குமார் அப்புறம் விக்ரம் ரெண்டு பேரும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. அப்படியும் அந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புல தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வந்ததை பார்த்து சரத்குமாரே கோபமானாரு அப்படின்னு ஒரு பேச்சு கூட உண்டு. அந்த படத்துக்கு பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணாங்க. ஆனா தொடர்ந்து அவங்களோட வீட்டுல இதுக்கு எதிர்ப்பு எழுந்து வந்துச்சு. அதனால வேற வழி இல்லாம திரைப்படங்கள்ல வர்றது மாதிரி அவங்களும் வீட்டை எதிர்த்துக்கிட்டு போய் ரகசியமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கல்யாணத்துக்கும் சரி, விக்ரமன் கிட்ட ராஜகுமாரன் உதவி இயக்குனரா இருந்தப்பவும் சரி, அதுக்கு முக்கிய ஆளா பின்புலத்துல இருந்தவர் காமெடி நடிகர் சிங்கமுத்து தான். ஏன்னா ஏன்னா இவர் தான் இயக்குனர் விக்ரமன் கிட்ட ராஜகுமாரனை உதவி இயக்குனரா சேர்த்து விட்டவரு. அதே மாதிரி தேவயானிக்கும் ராஜகுமாரனுக்கும் கல்யாணம் நடக்கும்போது அங்க சாட்சி கையெழுத்து போட்டவரும் நடிகர் சிங்கமுத்து தான். அந்த அளவுக்கு ராஜகுமாரனோட வாழ்க்கையில முக்கியமான நபரா சிங்கமுத்து இருந்திருக்காரு. இந்த தகவல் நெட்டிசன்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய தகவலா இருந்துட்டு வருது. ஏன்னா இவங்களோட வாழ்க்கையோட பின்புலத்துல சிங்கமுத்து இவ்வளவு முக்கியமான நபரா இருப்பாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்போ இந்தியாவையே புரட்டி போடக்கூடிய வகையில ஹேமா கமிஷனோட விவகாரம் பூதாகரமா வெளிவந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு வர்றது இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. இதுக்கப்புறமா எந்தெந்த நடிகர்கள் எப்பப்ப வேணும்னாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற நிலை இப்போ நிலவிட்டு வருது. அந்த வகையில இப்போ சரத்குமார் பண்ண சேட்டைய சொன்னா நாரி போயிடும் அப்படின்னு பொழந்து கட்டின காந்தராஜோட சமீபத்திய பேட்டி ஒண்ணு வைரல் ஆயிருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் விவகாரம் அப்புறம் ஹேமா கமிஷன் விவகாரம் பத்தி பேசினது விளம்பரத்துக்காகத்தான் ராதிகா செஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறதோட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இதை அவங்க பேசாம மறைச்சாங்க அப்படிங்கிற கேள்வியையும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேரவன்ல கேமரா வச்ச விஷயத்த பத்தி ராதிகா சொன்னதுக்கு அப்புறமா தொண்ணூறுகள்ல தான் கேமராவே வந்துச்சு, அதுக்கு முன்னாடி எப்படி அப்படிங்கிற நியாயமான கேள்வியை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதை பத்தி பல்வேறு கேள்விகள் எழுப்பி இருக்கும் போது இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கக்கூடிய பெயர்கள் எல்லாமே பழைய நடிகர்கள் பத்தினதுதான். புதிய நடிகர்கள் அப்புறம் கரண்டா இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் பெயர்கள் இதுல பயன்படுத்தப்படவே இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ சொல்லக்கூடிய ராதிகா நடிகர் சங்க தலைவரா அவரோட கணவர் சரத்குமார் இருந்த சமயத்துல இந்த பிரச்சனையை சொல்லி இருக்கலாமே அப்படிங்கிற விஷயத்தையும் பேசியிருக்காரு. அங்க பாலியல் வன்முறைகள் அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்படுறதுக்கு பதிலா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தை தான் இடம் பிடிச்சிருக்கு.
அப்படிங்கிறத சுட்டி காட்டி இருக்கக்கூடிய காந்தராஜ், ராதிகா விஷயங்களை பத்தி பேசினதோட விளம்பரத்துக்காகத்தான் இப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத ஆணித்தனமா புட்டு புட்டு வச்சாரு. அது மட்டும் இல்லாம விஷால் இந்த மாதிரியான பாலியல் தொல்லை தர்றவங்க தமிழ் திரையுலகத்துல இருந்தா தைரியமா செருப்ப கழட்டி அடிக்கணும் அப்படின்னு சொன்னத குற்றம் இருக்கக்கூடிய நெஞ்சு குறுகுறுன்னு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அதோட வாழை இழை மேல முள் பட்டாலோ இல்லைன்னா முள்ளுல வாழை இழை பட்டாலோ கிளியறது என்னவோ வாழை இழை தான் அப்படின்னு பூடகமா பேசியிருக்காரு. அந்த வகையில சரத்குமார் நக்மா அப்புறம் ஹீரா கிட்ட நடந்துகிட்ட விஷயங்கள் வெகுவா இணையத்துல பரவுனப்போ ஏன் அவங்க மேல கேஸ் போடல அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்காரு. அதுக்கு காந்தராஜ் பேசும்போது இவங்க யாரும் இது நிமித்தமா வழக்கு எதையுமே பதிவு செய்யல. இவ்வளவு யோக்கியமா இந்த விஷயத்துல பேசுறவங்க இப்போ தன்னோட கணவர் பத்தி கிசுகிசுக்கள் வந்தப்போ வழக்கு பதிவு செஞ்சு நிரூபிச்சிருக்கலாமே அப்படின்னு கோபமா கேட்டாரு. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஏன் பெண்களுக்காக ராதிகா தன் கணவன் மேல கேஸ் போட்டு இருக்கலாம் அல்லவா அப்படின்னு காண்டா பேசினாரு. அதோட ஹீராவை கைவிட்டாரு, நக்மாவை கைவிட்டாரு அப்படின்னு தன்னோட கணவர் மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம ராதிகாவோட தைரியத்தை பத்தி பேசும்போது முதல்ல தன்னோட கணவர் செஞ்ச தவறுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தர இவங்களுக்கு தைரியம் இருக்குதா அப்படிங்கிறத இலைமறை காய்மறைவா பேசியிருக்காரு. எப்படி அந்த ரெண்டு நடிகைகளுக்கும் துரோகம் செஞ்சவரு வேற யாரும் இல்ல, இன்னைக்கு உன்னோட இருக்கக்கூடிய உன்னுடைய கணவர் தான். அது மட்டும் இல்லாம உங்க பேருக்கு பின்னாடி ராதிகா சரத்குமார் அப்படின்னு தானே போட்டிருக்கீங்க. அதனால சரத்குமார் மேல கேஸ் போடுங்க, நக்மாவுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, ஹீராவுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேஸ் போடுங்க பாக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.